என்னுடைய பிறந்த நாளையா அது.
சரிங்க.
அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நண்பர்களா இருக்கிறாங்க.
ஆ ஓஹோ
உறங்காம்பட்டியில மஞ்சு விரட்டும்
ஆ
ஆ
இந்த தை மாதம் மூணாம் தேதி எப்ப மாடு பிடிக்க போறேன்னு சொல்லி மாடு விட்டு மாட்டு மழுதுகிறது உறங்காம்பட்டி மஞ்சு விரட்டு.
சரி. தெய்வமே,
டேய், நீ ஏன்டா அழுகிற?
உங்க அப்பாவும் நானும் ஒன்னா படிச்சவங்க.
உண்மையாவா?
ஆமாங்க.
எப்பன் குடி அரங்கு மாடு முட்டி அவன் செத்துட்டேன்
சரி, நான் எப்படா சாவன்னு கேக்குறியா?
இல்லையா? அதன் பிறகு
சரி.
ஆ
அந்த ஆட்டம் ஆட்டம் எல்லாம் சொல்லி எல்லாம் வளர்த்து ஆளாக்குனது என் அப்பனுடைய நண்பே முத்துராசு.
ஆ
ஓஹோ ஆ சரி.
அவன் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறேன்.
ஏங்க அவர் அட்வான்ஸ் வாங்க கேள்விப்பட்டனுங்க, உங்களை சொல்லியா?
அவன் போதையில படுத்திருப்பேன். ஆமாங்க, அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல ஒயிலாட்டம்னு சொன்னாங்க.
சரி,
ஆ
ஆனா அட்வான்ஸ் வாங்கினாங்களா இல்ல வாங்கின காசை வச்சிருக்காங்களா குடிச்சிட்டாங்கன்னு தெரியல.
நான் நான் பார்த்தேன் அவன் அட்வான்ஸ் வாங்கினது.
சரி.
யாரு பாத்துட்டியா?
முத்துராசு. ஆமாங்க, நான் போய் இழுத்துட்டு வரேன்.
போய் அதை சீக்கிரமாக இழுத்து வர வேண்டும். போங்க.
ஆ ஆ சொல்லுங்க.
பட்ட இன்னைக்கு இந்த வெள்ளையமாலை பார்த்துட்டோம்யா.
சரி, பார்க்கணும்.
வந்திருக்கிற வெள்ளையமாலை பார்க்கணும். நம்ம வெள்ளையமாலை பார்க்க போனோம்னா இங்க இருந்து அருப்புக்கோட்டை போகணும்.
ஆமா. ஆ அருப்புக்கோட்டை போகணும்.
என்னய்யா வெறுங்கையோட போக முடியுமா?
எப்படி போக முடியும்?
என் மேல ஆசை வச்சவ நம்ம வருவேன்னு காத்துக்கிட்டு இருக்கிறவ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணுமா இல்லையா?
ஆ ஆ சரி. ஆமா.
அப்படி நிறைய வாங்கிக்கிட்டு என் சண்டாளிய பார்க்க நான் போறேன்.
ஆ ஆ ஆ
என்னை நினைச்சுக்கிட்டு இருப்பாளா ஐயா? என்னை நினைச்சிருப்பாளா? அண்ணே, இன்னைக்கு பாக்குறவளே நாளைக்கு நம்மளை பார்த்து யாரா நீன்னு கேட்கிறா.
சரி. ஆ
இத்தனை வருஷம் டேய், ஒரு வருஷமா இரண்டு வருஷமா?
சரி.
இதோடைய சண்டாளி நான் கண்ணால பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா?
எத்தனை வருஷம்?
இன்னைக்கோட பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
அடியே அத்தி. ஆ
நீ ஒரு பத்து நிமிஷம் பார்க்காம இருப்பியா ஐயா?
ஐயோ, இருக்க முடியாதுங்க.
மனசு தாங்கலடா, வேதனை துக்கம் தொண்டை அடைக்குது, முடியலையே, பார்க்காம இருக்க முடியலையே, எனக்கு துக்கம் அடைக்குது, ரெண்டு பேத்துக்கு தூக்கம் கண்ணை கட்டுது.
ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ ஐயோ,
எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொம்பள உண்டு, என்னுடைய வாழ்விலும் ஒரு பொம்பள உண்டு.
என்னுடைய வாழ்க்கையிலும் பொம்பளை உண்டு, என்னுடைய வாழ்விலும் ஒரு பொம்பளை உண்டு.
அவ காதலியா இல்ல தாதகியா எந்த நாயகியா ரெண்டு கட்ட பாதகியா?
ஹலோ, எல்லாருடைய வாழ்விலும் ஒரு பொம்பளை உண்டு, என்னுடைய வாழ்க்கையிலும் பொம்பளை உண்டு.
என்னுடைய வாழ்விலும் ஒரு பொம்பள உண்டு. உண்மைய கண்டறியே ஞானம் எனக்கு இல்லை இல்லை, பொய்களை நம்பிடுவா தெய்வத்தையும் நம்பவில்லை.
உண்மைய கண்டறியே ஞானம் எனக்கில்லை இல்லை, சத்தியத்தை நம்பிடுவா தெய்வத்தையும் நம்பவில்லை. மைய கண்ணில் பூசி அவ பொய்யா வளைச்சு புடிச்சா, கையால் சாம்பல புடைச்சு இனத்தியில் பட்டைய அடிச்சா. சித்தர்களும் சொன்னதெல்லாம் என் வாழ்விலே சித்தரிச்ச தெய்வம் இப்போ அவ கண்ணிலே. எச்சு புட்டு போனாலே அவ பொம்பல, நெஞ்ச விட்டு போகாது என் காதலே. அவ பொம்பளையா அனவள நம்பளையா, அனுக்கு ஒரு பெண்ணில்லையா, வாழ்க்கையில வம்பில்லையா ஐயா.
எல்லாருடைய வாழ்விலும் ஒரு பொம்பளை உண்டு.
என்னுடைய வாழ்விலும் ஒரு பொம்பள உண்டு. ஆரிரர பாடு வந்த தாய் ஒரு பொம்பளதான், நெஞ்சுகளும் பாட்ட சொல்லி தந்தவளும் பொம்பளதான். ஆரிரர பாடு வந்த தாய் ஒரு பொம்பளதான், நெஞ்சுகளும் பாட்ட சொல்லி தந்தவளும் பொம்பளதான். பார்த்து பார்த்து இருந்து அவ தூங்க வச்சு படுப்பா, காதல் பார்வை பார்த்து அவ தூக்கத்தையே கெடுப்பா. தாயை விட்டு தூரம் முறோ நீ போனாலும் செய்ய விட்டு தேசம் வாசம் போகாதப்பா. வனத்துல சுத்துங்களுக்கு கண் பார்வைதான், நிலத்தில செத்து அழகு பிணம் மீதுதான். அந்த வானத்தை போல் அன்னை என்னும் பெண்ணும் உண்டு, கொத்து மந்த கழுகு போல் விண்ணவளும் இங்கு உண்டு. ஐயா
எல்லாருடைய வாழ்வில் ஒரு பொம்பளை உண்டு.
என்னுடைய வாழ்விலும் ஒரு பொம்பள உண்டு.
சொல்லிக்கிட்ட டென்ஷன் ஆகிறாப்புல. நான் போது இருக்கிறத வச்சு ஓட்டுறேன்.